மதுரை அப்படின்னு எல்லாத்துக்கும் மல்லிகைப்பூ தான் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்றதை தாண்டி இந்த மதுரையை ஆண்டு கொண்டு இருக்கும், இன்னைக்கு வரைக்கும் ஆட்சி செய்து கொண்டு இருக்கும் அரசி அப்படின்னா அது மீனாட்சி அம்மன் தான். இந்த மீனாட்சி அம்மன் கோயில்ல பொற்றாமரை குளம் அப்படிங்கிற ஒரு குளம் இருக்கு. இந்த குளத்துல மீன்களே கிடையாது. நீர்நிலையே அப்படின்னா அங்கு மீன்கள் தானாக உருவாகிடும். ஆனா இந்த பொற்றாமரை குளத்துல மீன்களை உருவாகுவது கிடையாது. அது ஏன் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம video பார்க்க போறோம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே வந்து உங்க நண்பர்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, அதில் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுறேன். இன்னைக்கு மதுரையில இருக்கிற மீனாட்சி அம்மன் கோயில் பொற்றாமரை குளத்துல ஏன் மீன்கள் வளர்வதில்லை அப்படிங்கிறத பார்த்துருவோம். மதுரையில் மக்களுக்காகவே அருள் பளித்துக் கொண்டிருக்கும் மீனாட்சி அம்மன், அந்த மீனாட்சி அம்மனுடைய பொற்றாமரை குளத்துல இன்ன வரைக்கும் மீன்களே கிடையாது. ஏன்னா முன்னொரு காலத்துல வந்து நாரை அப்படிங்கிற ஒரு நாரை இருக்கு. அந்த நாரை மதுரையில இருக்கிற குளங்களில் எல்லாம் மீன்களை பிடித்து கொண்டு சாப்பிட்டு அது உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கு. அந்த சமயத்துல மதுரையில ஒரு பெரிய பஞ்சம் ஏற்படுது. அந்த பஞ்சத்தினால வந்து நீர்நிலைகள் எல்லாம் வற்றி விடுது. வற்றி விடுவதனால காய்ந்து நீரே கிடைக்காம அந்த நாரை தவித்து கொண்டு இருக்கிறது. தவித்துக் கொண்டிருக்கும்போது வானத்தில் பறந்து எங்கேயாவது நம்ம அருந்துவதற்கு நீர் இருக்குமா, இல்ல மீன்கள் கிடைக்குமான்னு சொல்லி மதுரை முழுவதும் வட்டமிட்டு சுத்துகிறது. அப்படி வட்டமிட்டு சுத்தும் போது வானத்திலிருந்து பார்க்கும்போது ஒரு கீழே ஒரு இடத்துல நீர்நிலையில பார்க்குது. நீர்நிலையை பார்த்தோம்னா அந்த நாரைக்கு ரொம்ப சந்தோஷம். ஆ, நம்மளுக்கு ஒரு நீர்நிலை இருக்கு, அங்க போய் மீன்கள் நிறைய இருக்கு, சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த நீர்நிலையை தேடி அந்த நாரை வருது. வந்த இடத்தில் உட்கார்ந்து பார்க்குது. உட்கார்ந்து பார்க்கும்போது அந்த இடத்தில் நீர்நிலைகளில் மீன்கள் எல்லாம் துள்ளி துள்ளி விளையாடி கொண்டிருக்கிறது. துள்ளி துள்ளி விளையாண்டு கொண்டிருக்கும் போது அந்த நாரைக்கு ஆசைகள் நாவில் எச்சி உரிகிறது. அப்பதான் அருகில் பார்க்கிறது, பல ரிஷிகளும் முனிவர்களும் அந்த குளத்தில் குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மேல் அந்த மீன்கள் துள்ளி கூத்தி விளையாடி கொண்டிருக்கிறது. அப்பொழுதுதான் தெரிகிறது, ஓ, இந்த நீர் ரொம்ப புனிதமானது, இந்த இடமே புனிதமானது. அப்படிப்பட்ட இந்த இடத்துல போய் நம்ம மீன்களை தின்று விடுவோம் அப்படின்னு சொல்லி நினைத்து விட்டோமே, ஒரு பாவமானது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுகிறது அந்த நாரை. இதனால சிவபெருமானை நோக்கி தவம் செய்து தவம் செய்த உடனே சிவபெருமான் காட்சி தருகிறார். காட்சி தந்த உடனே தான் செய்த பாவத்திற்கு பரிகாரம் தேடிக்கொள்கிறது. அது மட்டும் இல்லாம சிவபெருமான் ஒரு வேண்டுதல் வைக்கிறது. நான் நினைத்தது போல இந்த பொற்றாமரை குளத்தில் வேறு எந்த உயிரினங்களும் அந்த இருக்கிற அந்த புனிதத்தை கெடுத்து விடக்கூடாது. இந்த நீர்நிலை வந்து புனிதமானது. இந்த புனிதத்தை கெடுப்பதற்காக உள்ளே இறங்கி யாரும் குளிக்கக்கூடாது, மீன்கள் இருந்தால் மீன்களை பிடிக்கக்கூடாது, அதனால இந்த இடத்துல ஜீவராசிகள் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சிவபெருமான்கிட்ட வரம் வாங்கி விடுகிறது. இதனால தான் வந்து இன்ன வரை இன்று வரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கும் பொற்றாமரை குளத்தில் மீன்களே இருப்பதில்லை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க.